என் உயிர் இருக்கிற வரைக்கும் அப்படித்தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அப்படித்தான் தருவேன். ஆ, வணக்கம்ப்பா, என் பேர் புஷ்பராணி. இங்கே லா காலேஜ் வாசல்ல அஞ்சு ரூபா சாப்பாடு கடை வச்சிருக்கிறேன். இதான் அஞ்சு வருஷமா இங்கே தான் கடை வச்சிருக்கிறேன். மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களுக்கும் வயசானவங்களுக்கு ஃப்ரீங்கப்பா. காசு இல்லைன்னு எந்த பிள்ளை வந்தாலும் நம்ம கடையில ஃப்ரீ சாப்பாடு தான். எல்லா நாளும் அப்படித்தான் கொடுக்கணுன்ற எண்ணம் வச்சிருக்கிறேன். அது கடவுள் தான் எனக்கு கிருபை செய்யணும்.
கொஞ்சம் சாப்பாடு நல்லா இருக்குது, பட்ஜெட்டுக்கு ஏற்ற போல் இருக்குது. நாங்கள் ரெகுலராக இங்கே வந்துடுறோம்.
சிக்கன் பிரியாணி இருக்குது, அது பத்து ரூபாய் தான். பாக்கி தக்காளி சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், ஆ, தயிர் சாதம் இருக்குங்க ஐயா.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபுட்டுமே வந்து கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். கொடுக்குற ப்ரைஸ்க்கு ஒர்த்தாக இருக்கும்.
டைம் வந்து காலையில் ப பதினொன்றரைக்கு வருவாங்கப்பா. எப்போ முடியுதோ அப்போ போயிடுவேன். ஆனால் மூன்றரை மணி வரைக்கும் இங்கே தாங்கப்பா இருப்பேன்.
ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு. அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள். விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். elshaddai ministries India சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.